அமிழ்தினும் இனிய தமிழுக்கு என்னுடைய முதல் வணக்கம். அறிவு சார்ந்த சபையின் அன்பு தலைவர், அன்புடை தம்பி அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு அருமையான நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அந்த நோக்குதல்ங்கிறதுல, அந்த நோக்குதல் மனிதர்களுக்கு மட்டுமில்லை. காக்கா நோக்கும், காக்கா நோக்கறியும் அப்படின்னு ஒன்று உண்டு. பறவைகள் நோக்கறியும், விலங்குகள் நோக்கறியும். புலி அப்படி பார்த்துட்டுனா அது எது நினைக்கிறதோ அடையாம விடாது. புலிக்கும் அந்த நோக்கம் இருக்கிறது, பறவைக்கும் நோக்கம் இருக்கிறது, ஒரு ஜோசியருக்கும் நோக்கம் இருக்கு. இவர் எதுக்கு வந்திருக்காருன்னு அவன் புரிஞ்சு விடுவான். பேசும்போதுக்கு முன்னாலே புரிஞ்சு விடுவான். பேசுக்கு முன்னாலே அவன் என்னத்துக்கு வந்திருக்கிறான், என்ன பண்ணி புரிஞ்சுக்கிடுவான். ஒரு வியாபாரிக்கு அந்த நோக்கம், இவன் கடன் வாங்க வந்திருக்கிறானா இல்ல காசு மடியில இருக்காங்கிறதை அவன் தெரிஞ்சுக்கிடுவான். ஒரு நல்ல ஆசிரியருக்கு நோக்கம் உண்டு. பையன் படிச்சு வந்திருக்கிறானா படிக்காம வந்திருக்காங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனா தபால்காரருக்கு மட்டும் எந்த நோக்கமும் இல்லை. நம்ம எப்படி புரிஞ்சுக்கிடுவோம் அவங்கள? நம்ம அது இல்லை இல்லை. ஒரு மருத்துவருக்கு நோக்கம் பார்த்தோன்னே தெரியும். இவர் பார்த்தோன்னே சுகர் இருக்கான்னு அவரே கேட்பார். எனவே நோக்கம் என்பதற்கு பலவுதான் உண்டு. அண்ணன் சொன்னார், பார்வையை பற்றி தெளிவாக சொன்னார். எந்தன் பார்வை உந்தன் பார்வை, இடமெலிந்தால் அந்த பாவை. அது ஒரு இலக்கணம் இருக்கு சார். என்ன பார்வை உந்தன் பார்வை, இடை மெலிந்தால் அந்த பாவை. பார்வை என்ற சொல்ல இடையலுமாய் இரு மெலிந்து விட்டால் பாவை. அற்புதமான அற்புதமான இலக்கணத்தை கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார். என்ன பார்வை உந்தன் பார்வை, இடைமெலிந்தால் அந்த பார்வை. ஒரு வண்டியில, ஒரு வாகனத்துல எழுதியிருக்கான் சார், வேன்ல. நான் அவளை பார்த்தேன், அவளும் சிரித்தாள், நானும் சிரித்தேன். அவள் கன்னத்தில் குழி விழுந்தது, என் வாழ்க்கையே குழியில் விழுந்தது. பார்வை எல்லாமே ஒரு பார்வை தான். அந்த பார்வை. ஒரு கவிஞன் ஒருவனை பார்க்கிறான். கண்ணாடி பேழைக்கு அறைபட்ட கருவொன்று உலவுவது போல் காட்சியது வெளியிரண்டை, கருவுற்ற மேகம் போல் இரண்டு, கண்கவரும் விதத்திலே சுருண்டு கால்வரையில் எட்டுகின்ற கூந்தல் அழகை, இடையோ ஒரு பிடிக்கு அடங்காத இடம்பிடி, அவள் உதட்டில் வைத்தேன் ஒருபடி.
இன்னைக்கு முத்து வைரவன்.
இதெல்லாம் பார்வையினுடைய பிரதிபலிப்பு தான், வேற ஒண்ணும் இல்லை. ஆனா இந்த பார்வையை பற்றி ரொம்ப விசேஷம் உண்டு சார். இந்த குறள்ல கிட்டத்தட்ட 10 குறள் வருது. இல்லை, குறிப்பறிதல்ல 10 குறள் வருது. குறிப்பு அறிதல், அறத்து பால படிச்சுட்டோம், அப்படித்தானே? பொருட்பால தெரிஞ்சுக்கிட்டோம், காமத்து பால பருகிட்டோம். காமத்து பாலை பருகாதவர்களுக்கு யாரும் இல்ல இல்ல. வள்ளுவரே பருகி இருக்காரு, அத முழுக்க முழுக்க பருகி இருக்காரு அவர். அந்த சுவையை தெரிஞ்சுதான் எல்லாரும் சுவையாக பேசினார்கள். ஏன்னா காமத்துக்கு அவ்வளவு இனிப்பு உண்டு. என்ன கெடுகை? என்ன?